Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைந்திருக்காரு. நான் வணக்கம் அண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
தான் இன்னைக்கு ஒரு அபாயகரமான ஒரு செய்தியை வந்துட்டு சிவசேனா கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர் சஞ்சய் ராவத் வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி வந்து மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து தெலுங்கு தேசம் கட்சி, சந்திரபாபு நாயுடுவோட கட்சி, நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சியும் உடைச்சிருப்பாங்க, என்னுடைய அனுபவத்துல இருந்து நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அனுபவத்தை பத்தி பகிர்ந்திருக்காரு. அது குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க.
அதாவது அனுபவம் பேசுகிறது. அவர்கள் எல்லாம் இன்னும் கேட்டீங்கன்னா இந்த இந்துத்துவா, இந்து அப்படின்ற அந்த மத ரீதியாக மும்பையில மராட்டியத்துல சிவசேனா மிகப்பெரிய அளவிற்கு வளர்ச்சி பெற்று பெரிய மத கட்சியாக தான் இருந்தது.
ஆஹ்
அப்படிப்பட்ட ஒரே கொள்கை சம்பந்தப்பட்ட அவர்களோடு பிஜேபி உறவு. அப்போ எல்லாரும் என்ன நினைப்போம், பிஜேபியும் அவங்களும் ரொம்ப நெருக்கமா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எல்லா விதமான சலுகையும் எல்லாம் கொடுப்பாங்க, இனிமே அவங்களுக்கு லிப்ட் கொடுப்பாங்க அப்படிதான் நினைப்போம். ஆனால் பிஜேபி என்ன செய்தது, உண்மையாக ஒரிஜினலா அவங்கெல்லாம் அந்த வேலையை பார்த்ததை இவர்கள் எல்லாமே நாடகம் நடிப்பு என்ற அளவில் ஏமாத்திக்கிட்டு இருந்ததை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் பிஜேபியே இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, இந்த மாதிரிலாம் போகக்கூடாதுன்ற அளவுக்கு வார்த்தை பிரயோகங்கள்லாம் வந்திருக்கு இவங்களுக்குள்ள. அப்ப என்ன பண்ணானுங்க, அந்த கட்சியை உடைக்கணும்னு உடைச்சிட்டாங்க. அது பிஜேபி. அந்த உடைச்சதன் காரணமாக ஏற்பட்ட விளைவுகளும் கஷ்டங்களையும் அனுபவிச்சவர் தான் இப்ப ராவத் வந்து அதை வந்து தெளிவா சொல்றார். நீங்க வேணா பாருங்க, தெலுங்கு தேசத்தையும் சரி நிதிஷ் பார்ட்டியும் சரி உடைச்சு இந்த மோடியும் அமித்ஷாவும் செய்வாங்க என்று சொல்வதற்கு இன்னொரு முன்னோடி என்ன தெரியுமா?
சஞ்சய் ராவத் ராம்விலாஸ் பஸ்வான் கட்சியும் கூட சேர்த்துக்கிறாரு. ராம்விலாஸ் பஸ்வான் கட்சியும் கூட சேர்த்துக்கிறாரு. இந்த மூணு கட்சியும் உடச்சிருப்பாங்க அப்படின்னு.
என்னம்மா
ராம்விலாஸ் பஸ்வான் கட்சி இருக்கு இல்லைங்கன்னா,
காங்கிரஸ்
ராம்விலாஸ் பஸ்வான், ஆஹ் ராம்விலாஸ் பஸ்வான் அவரோட கட்சியும் உடைச்சிருக்காங்க.
ராமதாஸ் பஸ்வான்.
ஆமா.
அதாவது இவர்கள் உடைச்ச கதையை பார்த்தா ரொம்ப பெருசா வரும். ஆனா நம்பர் ஒன்னா எதை தெரியுமா சொல்லலாம், மொரார்ஜி தேசாய் அவர்கள் இந்திய துணைக்கண்டத்தின் பிரைம் மினிஸ்டராக வந்த காலம், ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் மிகப்பெரிய அளவிற்கு மக்கள் தலைவராக ஜெயபிரகாஷ் நாராயணன் வந்த நேரம், ராஜ் நாராயணன் இவங்கெல்லாம் ஒரே குரூப்பாக இருந்து ஜனதா என்ற ஒரு பார்ட்டி, அந்த ஜனதா என்ற பார்ட்டில சுப்பிரமணிய சிவா என்ற ஒரு ஆளு, அவரு சுப்பிரமணிய சிவா விடுதலை போராட்ட வீரராக இருந்தவர். இந்த சுப்பிரமணிய சாமிலாம் அந்த ஜனதா பார்ட்டியில எல்லாரும் இருந்தவங்க தான். அந்த ஜனதா பார்ட்டி அதனுடைய பவருக்கு வருகிற போது, ஏன்னா எல்லாம் காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சவங்க தான், சிண்டிகேட் இண்டிகேட் பிரிஞ்ச அந்த காலத்துல. அப்போ அந்த ஜனதா அப்படின்னு வரும்பொழுது அதை ஆதரித்தது இந்த பாசிஸ்டுகள் தான், இந்த பாஜக உருவங்கள் ஜனசங்கம் தான் ஆதரி ஆதரித்து ஒரு கட்டத்துக்கு வரும்போது திடீர்னு ஆதரவை விலக்கி கொண்டார்கள். அப்ப ஆட்சியை கலைக்கலாம், ஆட்சியை கவிழ்த்தார்கள். தாங்களே உருவாக்கி தாங்களே கலைச்சிட்டு அப்பதான் அந்த இடத்திலிருந்து நம்ம சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள் எல்லாம் ஆஹ் Morarji Desai government, அப்பதான் சுப்பிரமணிய சாமி போன்றவர்கள்லாம் அதை விட்டு வெளியில வந்து தனியாக ஒரு பேர் வச்சுக்கிட்டு தனியாக இயங்கினாங்க.
Morarji Desai government, Morarji Desai government.
ஆக ஒரு பெரிய அளவிற்கு இருந்ததையே உடைச்சி தூளாக்கியது இவர்கள். இது இந்திய வரலாற்றை படிச்சு பார்த்தா தெரியும். ஆக பாரதிய ஜனதா என்பது எங்கிருந்தாலும் உருப்படாது, விளங்காது, போற இடத்தையும் விளங்க வைக்காது என்பதற்காகத்தான் அவர் வந்து இன்னைக்கு அதை வெளிப்படையா சொல்றாரு. ஆனா ஒண்ணு, சந்திரபாபு நாயுடும் நிதிஷும் பழைய மாதிரி ஏமாந்துருவாங்கன்னு நாம நினைக்க முடியாது. இவர்களுடைய எந்த முயற்சியை எடுத்தாலும் அந்த முயற்சியை அவர்களும் தடுத்து இவர்களுக்கு பாடம் புகட்ட, அதுக்காக தான் நம்ம சொல்றோம் இந்திய கூட்டணியின் ஆட்சியே வருவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. ஏன்னா இவனுங்க இப்பவே இப்படிப்பட்ட கோல்மால் அரசியல் பண்ணாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் விழிப்புற்றால் அவர்களுடைய ஆதரவை கூட மாற்றினா சரியா போயிடும். அதுக்காக சொல்றேன். இப்ப மொரார்ஜி தேசாயினுடைய அந்த இதை அவருடைய கவர்மெண்ட் ஜனதா ஜனதா தளம் எல்லாவற்றையும் உடைத்து தூளாக்கிய பாரதிய ஜனதாவினுடைய செயல்பாடுகள் வந்து இன்னைக்கு இந்தியாவுல எது உருப்படியா எங்க வந்தாலும் அதை உடைச்சு தூளாக்கிட்டு அதன் மூலமாக ஏதாவது பலன் கிடைக்குதான்னு பார்க்கக்கூடிய ஒரு சுயநலவாதிகள் குரூப்பு தான் பாரதிய ஜனதா. அவர்களுக்கு நாட்டின் நலனை பற்றியோ அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை பற்றியோ மக்களுக்கு செய்ய வேண்டும், இறையாண்மையை காப்பாற்ற வேண்டும் அப்படின்றத பற்றி எதுவுமே கிடையாது. அவர்களுடைய நோக்கம், அவர்களுடைய செயல். அவர்கள் இப்ப முழுவதும் ஆளுமையில் இருப்பவர்கள். உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும்னா, அவர்களுக்கு வந்து எல்லாமே விடுதலை போராட்ட வீரர்கள் அப்படின்னு இது பண்ணாங்கன்னா கூட அந்த விடுதலை போராட்ட வீரர்களை கூட சங்கிகளுக்கு, அதாவது இவனுங்களை போல இருந்தவங்களுக்கு ஒரு பெரிய இடத்தை கொடுத்து அதுக்கு கூட விழா கொண்டாடுவானுங்க. அப்படிப்பட்ட ஆட்கள். ஆகவே எல்லாவற்றிலுமே வேறுபாடு பார்ப்பவர்கள். இப்ப காந்திய பாதி பார்ப்பானுங்க, பாதி வெறுப்பானுங்க. காந்தியாரையே இது பண்ணணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னாரு.
ஆமா.
நீங்க அந்த மாதிரி சொல்லாதீங்க, உங்களால் தான் இந்த முஸ்லீம் ஹிந்துக்கள் வந்து அஹ் சேரத்துக்கு ஒற்றுமையாக்கணும்னு பாக்குறீங்க, நாங்க ஒத்துக்க மாட்டோம்னாங்க. நீ ஒத்துக்காட்டா என்ன, எல்லாரும் அமைதியா இருக்கணும்னாரு. போட்டு தள்ளிட்டானுங்க, அவரையே காலி பண்ணானுங்க.
போட்டல்.
அந்த அந்த மாதிரி காந்தியை சுட்ட கோட்சேவுக்கு இன்றைக்கும் கோட்சே தூக்கிலிடப்பட்ட நாள் அன்றைக்கு அவருக்கு நினைவஞ்சலி செலுத்துறான்.
ஆமாங்க.
கோட்சேவுடைய படத்தை வச்சு அதுக்கு புகழ் மாலைகளை போட்டு செய்யறானுங்க. அதுதான் இன்னைக்கும் பாரதிய ஜனதா. அந்த காரியத்தை யாருமே செய்ய மாட்டாங்க. இப்ப மதவாத கட்சியாக இருக்கிற சிவசேனாவை இவனுங்க உடைச்சிருக்கானுங்க வேற. ஆனால் அந்த கட்சிகள்லாம் கூட கோட்சேவுடைய நினைவு நாளை கொண்டாட மாட்டாங்க, நினைவேந்தி விழா நடத்த மாட்டாங்க, இவனுங்க நடத்துவாங்க.
ம்.
அதுதான் வித்தியாசம்.
ஒரு மதத்துக்கு ஆதரவா இருப்பாங்க, அவ்வளவுதான்.
அதனாலதான் அவர் வந்து ஆஹ்
சிவசேனா ஒரு மதத்துக்கு ஆதரவா இருப்பாங்க, இந்த மதம் வேண்டாம்னு வெறுப்புணர்வை காட்ட மாட்டாங்கன்னு சொல்ல வரீங்க.
இவர்களை மாதிரி பாரதிய ஜனதா மாதிரி அந்த பாசிஸ்டுகளாக யாருமே இருக்க முடியும். அதுக்காகத்தான் அவரு அவங்களே எச்சரிக்கை கொடுக்குறாங்க, நாங்கெல்லாம் ஒன்னா இருந்தோம், அவனுங்களை பார்த்து பார்த்து வெறுத்து போய் தான் வந்துட்டோம், ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு ஒரு பாடம் சொல்றார்.
சரி, எச்சரிக்கை கொடுக்குறாங்க. நல்லது நல்லது. விக்கிரவாண்டி தொகுதியில இடைத்தேர்தல் நடக்குது. எடப்பாடி பழனிசாமி நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. நிக்காததுக்கு காரணம் என்ன சொல்றாங்க சார்? ஜனநாயக முறையில தேர்தல் நடக்காது, திமுக வந்து ஆளுங்கட்சின்றதுனால பல்வேறு முறைகேடுகளை செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது குறித்து உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க.
இப்ப அது குறித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழகத்துல அமைப்பு செயலாளரே சொல்லிட்டார், மிக தெளிவாக சொல்லிட்டார். இப்ப நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவிலேயே மிக அமைதியாக நடந்தது தமிழ்நாடு. முப்பத்தி ஒன்பது தொகுதி இன்க்ளூடிங் பாண்டிச்சேரி சேர்த்தா நாற்பது, எல்லாமே அமைதியா நடந்தது தேர்தல், எந்த பிரச்சனையும் எங்கும் கிடையாது. Number one. Number two, இப்படி இடைத்தேர்தல்கள்ல பூத்து கேப்சர் பண்றது இல்ல தேர்தல் காலத்துல வாக்குச்சாவடிகள் கைப்பற்ற வேலையை நீங்க தான் ஆரம்பிச்சு வச்சுக்க. யாரு? அதிமுகவினர் தான். தொண்ணூத்தி ரெண்டுல பரங்கிமலையில ஒரு தேர்தல்ல கண்டோன்மெண்ட் எலெக்ஷன்ல வாக்குச்சாவடியை கைப்பற்றி கலாட்டம் பண்ணாங்க. அதையெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இடையில ஜெயலலிதா இருக்கும்போது எந்த இது நடந்தாலும் அங்க நடைபெற தேர்தல்கள்ல மிக மிக அதிகமாக இவர்களுடைய அராஜக வன்முறைகள் இருந்தது. அது எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் நாங்க செஞ்சுக்கிட்டு இருந்தோம், நீங்க அதெல்லாம் செஞ்சிருவீங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு பயன்ற மாதிரி அந்த ஆளு எடப்பாடி இப்படி பேணிக்க பாக்குறாரு. ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி இப்ப தொடர்ந்து தோல்வி, தொடர் தோல்வி, தோல்வியை தவிர எதையுமே அந்த ஆள் பார்க்கல.
ஆமா.
அந்த வெறியில தன் கூட இருக்கிறவங்க மற்றவங்களுக்கெல்லாம் மறுபடியும் இப்ப நின்று டெபாசிட் போச்சுன்னு வச்சு, மூணாவது நாலாவது இடத்துக்கு போய் டெபாசிட் போனால் இருக்கிறவங்க கூட போடுவான். இப்ப ஏற்கனவே சசிகலா எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கு, இந்த பக்கம் இந்த ஓபிஎஸ் கூப்பிட்டு இருக்கு, இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைகள் இருக்கு.
ஆமா.
இந்த நேரத்துல டெபாசிட் மாதிரி போய் தொலையிட போது திமுக மேல பழிய போட்டுடுவோம் அப்படின்னு அவ அப்படி நடப்பீங்க, இது இப்படி செய்வீங்கன்னு கற்பனையில கற்பனையில கதை எழுதிட்டு இன்னைக்கு எழுதி நாம என்ன
இப்ப தற்சமயமா நடந்த இல்லைங்கண்ணா, தற்சமயமா ஈரோட்டில் நடந்த இடைத்தேர்தல்ல மக்கள் எல்லாத்தையும் பட்டியல அடைச்சி வச்சு அந்த மாதிரிலாம் பண்ணினாங்க. வாக்கு ஓட்டு கேட்க வராத மாதிரி கூட பண்ணினாங்க. அப்படி பண்ற ஒரு அராஜக நிலையில நாங்க தேர்தலில் நின்னா மட்டும் என்ன நடந்துற போகுது? இப்ப க நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற திமுகவுக்கு எங்களுக்கு ஆறாயிரம் ஓட்டு தான் வித்தியாசம், எங்க பலம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ ஈரோடு ஈரோடு தேர்தல் அப்படின்னா நீதான் எதுக்கு எடுத்தாலும் தான் பாய்வீங்களே, உடனே புகார் கொடுப்பீங்களே, உடனே கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க, உடனே கேஸ் போடுவீங்க, சுப்ரீம் கோர்ட் போவீங்க, எல்லாம் தான் செய்வீங்கல்ல. ஏன் செய்யல? ஏன் நீ வந்து புகார் கொடுத்து அது மேல நடவடிக்கை எடுக்கல? இப்ப என்ன பெண்டிங் ஏதாவது இருக்கா? அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மாட்டு சொன்ன மாதிரி மக்களை மாடாக அவர்களை மனித இதுல எந்த மாத்துறது இந்த பாவிங்க தான். மாட்டு மாதிரி அடைச்சிட்டாங்க சந்தையில, ஆடு மாதிரி அடைச்சிட்டாங்கன்னா என்னது? மக்களா மாக்களா? எல்லாம் படிச்சவங்க, எல்லாரும் கண்ணியம் உள்ளவர்கள். ஈரோட்டு மக்கள் கண்ணியமாக உழைத்து வாழக்கூடியவர்கள். அவர்களை ஒரு அவமானப்படுத்தி இழிவுபடுத்துற மாதிரி இந்த வார்த்தைகளை இருந்தால் பேசுறதே தப்பு. அந்த மக்களே கடுமையாக மறுபடியும் இதுக்கு பாடம் கொடுப்பாங்க. இன்னொன்னு, அந்த தேர்தல் முடிஞ்சு விழுந்து எல்லாமே நடந்து முடிஞ்சு போச்சு. இப்ப வந்து அதை சொல்ற நீ இப்ப நம்ம கேட்கறது என்னன்னா, நிர்வாகிகள் அதுல கலந்துக்க மாட்டாங்களா இனிமே அப்படின்றத விட நாம என்ன நினைக்கிறோம்னா, அதிமுக இந்த தேர்தலில் நிற்காது அப்படின்னா அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதுன்னு சொல்லுவியா?
ம்.
புறக்கணிக்குதுன்னு சொல்லுவியா? உன் அதிமுக காரன் யாரும் இந்த தேர்தலில் ஓட்டு போட போக மாட்டாங்கன்னு சொல்ல, எங்கள் குடும்பங்களையோ அதிமுகவை சேர்ந்தவர்கள் யாரும் ஓட்டு கேட்க மாட்டாங்க, ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்ல பார்ப்போம். ஏன் சொல்ல மறுக்கிற? நீ சொல்ல மறுக்கிற காரணத்தால் தான் சிதம்பரம், காங்கிரஸ் தலைவர் சிதம்பரம் அவர்கள் சொன்னது சரியா இருக்குல்ல. அவர் என்ன சொன்னாரு?
ஆமா,
இது பிஜேபியினுடைய வேலை, பிஜேபியினுடைய கூட்டணியில பாமக, அந்த பாமகவை நிக்க வைக்கும் போது இந்த அதிமுகவினுடைய வாக்குகள் எல்லாவற்றையும் இந்த கூட்டணி கட்சி வாக்கெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுக்கணும், அதுக்காக நீ நிக்காத அப்படின்னு பாரதிய ஜனதா சொல்லி இந்த எடப்பாடி கேட்டு இந்த அறிக்கையை சொல்வதற்கு ஒரு ஐயம் இருக்குதுன்றதை விட அவர் சொன்னதுக்கு ஏத்த மாதிரி ஏன் இந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன்றார்?
மேலிடத்து உத்தரவு.
நாங்க இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு போறதை விட்டுட்டு, அப்போ உன் கட்சிக்காரன்லாம் தேர்தல் வேலை செய்வான். யாருக்கு? உன் கட்சிக்காரன் தேர்தல் யாருக்கு ஓட்டு போட போறான் அதை சொல்ல பார்ப்போம். இதைத்தான் கேட்கிறோம்.
ம்.
இந்த திட்டம், இந்த சதி திட்டம் என்பது வெளிப்படையாக இருக்கு. அதுக்கு எடப்பாடி என்ன பதில் சொல்ல முடியும்? ஆனா உண்மை ஒண்ணு தெரியுது, திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும், தோல்வி அடைய வைக்க வேண்டும், அதுக்கு எதை வேண்டாலும் செய்ய பாரதிய ஜனதா தயாரா இருக்கு. அந்த பாலியல் ஜனதாவுக்கு இதே வேலை. அங்க வந்து எடுபடியாக போய் எடப்பாடி கை நீட்டிக்கிட்டு சேவகம் பார்த்துக்கிட்டு நிற்கிறது இதுல இருந்து தெரியும். அவ்வளவு.
பிஜேபிக்கு எடப்பாடி வந்து உதவியா இருக்காருன்னு சொல்ல வர்றீங்க. அவங்களுக்காக வேண்டிதான் இவர் தேர்தலை புறக்கணிச்சுட்டேன்னு சொல்லிட்டாக்கா அவங்க ஓ அதிமுக ஓட்டு யாரும் போடாம வச்சுப்பாங்க. இவங்க ஓட்டு எல்லாம் பிஜேபிக்கு தான் போகும், பிஜேபிக்கு.
ஆஹ் அதைத்தான் சொல்றேன். அதை பிளான் பண்ணி செய்யறாங்க.
ம் ம் ம். நல்லதுங்கண்ணா, நன்றி, மகிழ்ச்சிங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.